உங்க கூட இருக்கிறவங்கள பத்தி பொறாமை பிடிச்சவங்களை வந்து எப்படி வந்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இந்த வீடியோ வந்து பார்க்கலாம். அது வந்து என்ன, யார் பொறாமை பிடிச்சவங்க அப்படின்னா, உங்களோட வாழ்க்கையையும் உங்களோட வளர்ச்சியையும் பார்த்து பொறாமைப்படுவாங்க. ஐயோ, இவன் இவ்வளோ பெருசா வளர்ந்துட்டானே, இவன் இவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிட்டாளே அப்படின்னு நினைச்சு அவங்க வந்து மனசுக்குள்ளேயே பொறாமை பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதில் வந்து மொத்தம் பத்து பேர் இருக்காங்க. அவங்க வந்து யாருன்னு சொல்லி பார்க்கலாம். ஒன்று வந்து யாரு அப்படின்னா, நீங்க வந்து என்ன செஞ்சாலுமே அது முடியாது, அது நடக்காது, அது உங்களால செய்ய முடியாது, அவன் ஏன் அப்படித்தான்ப்பா அங்க ஒண்ணு செஞ்சான், அது அப்படி தப்பா போய் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி பேசுறது, இதெல்லாம் விளங்குமா அப்படின்னு சொல்லி பேசுறது, இந்த மாதிரி இருக்கவங்க வந்து பொறாமை பிடிச்சவங்க. ரெண்டு வந்து யாரு அப்படின்னா, நீங்க வந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயத்த வந்து செய்ய போவீங்க. அந்த நல்ல விஷயம் செய்யறதுக்கு கூட அவங்க வந்து குழப்பி விடுவாங்க உங்களை வந்து. ஏப்பா நீ நல்ல விஷயம் உடனே, ஏன்னா அது வந்து ஏன் தெரியுமா, நீங்க நல்ல விஷயம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல பேர் கிடைச்சிரும். அந்த உலகத்துல இந்த ஊர்ல வந்து உங்களுக்கு நல்ல பேர் கிடைச்சிரும். அது கூட அவங்களுக்கு வந்து ஒரு பொறாமையா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நெக்ஸ்ட் மூணாவது வந்து யாரு அப்படின்னா, நீங்க வந்து ஒரு விஷயத்த வந்து நீங்க செய்யலாம்னு நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க, அதை யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. உங்க கூட இருக்கிறவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா குழப்பி விடுவாங்க. ஏய் அதை செய்யாத, இதை செய்யாத, அது உனக்கு இப்படி போய் முடிஞ்சிரும், அப்படி போய் முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி உங்க மைண்டை வந்து குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. அதனாலேயே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல முடிவை வந்து எடுக்க முடியாம வந்து போயிரும். அதுவும் உங்களுக்கு வந்து ஒரு காரணமா தான் இருக்கும். அதனால அந்த மாதிரி பொறாம பிடிச்சவங்க உங்க கூட தான் இருப்பாங்க. நீங்க பார்த்து கவனமா இருங்க. நெக்ஸ்ட் நாலாவது வந்து யாரு அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் வந்து கிடைச்சிச்சு அல்லது ஏதாவது ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு வந்து நடக்குது அப்படின்னா அது உங்களுடைய உழைப்புல இருந்து வந்துச்சுன்னு சொல்ல மாட்டாங்க. எப்பா அதெல்லாம் லக்குல வந்திருக்குப்பா, அவனுக்குலாம் அது அடிச்சு அதிர்ஷ்டம் இருக்கு பாருங்க, அதனாலதான் அவனுக்கு வந்து வந்திருக்கு, நம்ம வந்து கஷ்டப்பட்டு தான் நம்ம வந்து அந்த முன்னேறி வந்திருப்போம். ஆனா அதை பத்தி நினைக்க மாட்டாங்க. இங்க பாத்தியா டப்புன்னு வளர்ந்துட்டான், நல்லா லக்கு தான் போங்க, நல்லா அதிர்ஷ்டம் தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னா, நீங்க ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸ்ல அப்படின்னா நீங்க வந்து வின் பண்ணி நீங்க வந்து ஒரு பெரிய ஆள் ஆகுறீங்க அப்படின்னா அதுல கூட அப்படி கூட சொல்லுவாங்க. நீங்க வந்து கஷ்டப்பட்டு அதுக்கு வந்து ட்ரெயின் பண்ணி தான் நீங்க வந்து அதுல வந்து முயற்சி பண்ணி இது பண்ணியிருப்பீங்க. ஆனா அதை பத்தி பேச மாட்டாங்க. லக் அடிச்சிருச்சுப்பா உனக்கு அப்படிதான் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து அஞ்சாவது வந்து உங்களை வந்து ஒருத்தர் வந்து பாராட்டுறதோ இல்லைன்னா நல்ல பேர் எடுக்கிறதோ வந்து அவங்களுக்கு வந்து பிடிக்காது. உங்களை யாராவது பாராட், இப்ப நம்மளே படிக்கும்போது பாத்துங்களேன், நம்மளை யாராவது டீச்சர் இல்லை யாராவது பாராட்டினாங்கன்னா ஐயோ இவ்வளவு பாராட்டுறாங்களே நம்மளை பாராட்டலையே அப்படிங்கிற ஒரு பொறாமை பிடிச்சவங்க வந்து இருந்துகிட்டே இருப்பாங்க. நம்ம படிக்கும்போதும் சரி, இப்ப கூட நம்ம கூட வேலை பார்க்கும்போது கூட சொல்லுவாங்க, இவன் நல்லா வேலை பார்க்கறான் அப்படின்னு சொன்னா கூட அவங்களுக்கு கூட அது வந்து பொறுக்காது, அப்படி ரொம்ப பொறாமையா தான் இருப்பாங்க. நெக்ஸ்ட் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லலாம். எப்படின்னா, ஒரு கம்பெனில வந்து நீங்க வந்து வேலை பார்க்குறீங்கன்னு வைங்களேன், அப்போ உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சம்பளம்லாம் இன்க்ரீஸ் ஆகி நீங்க வந்து ப்ரொமோட் ஆகி போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை பார்த்து கூட அவங்க வந்து பொறாமை பிடிப்பாங்க. அவர் சொல்லுவாங்க, உனக்கா உனக்கா அப்படி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி கூட பொறாமை பிடிப்பாங்க. ஆனா அந்த மாதிரி உங்களையும் நீங்க வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க யாரெல்லாம் பொறாமை பிடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் ஆறாவது வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல விஷயம் நடக்க போகுது இல்லைன்னா உங்களை யாராவது பாராட்டும் போது உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கும் போது அவங்க முகத்துல வந்து ஒரு சிரிப்பு, ஒரு புன் சிரிப்பா சிரிப்பாங்க, ஒரு பொறாம சிரிப்பா சிரிப்பாங்க. அவங்க அவங்களோட மூஞ்ச பார்த்தாலே தெரியும், ஒரு மாதிரி உருன்னு இருப்பாங்க. இல்லைன்னா உம் இவனுக்கெல்லாம் கிடைச்சிருச்சு நமக்கு ஒண்ணும் கிடைக்கல அப்படின்னு நினைச்ச கூட அந்த மூஞ்சி வர அப்படி வர வச்சு காட்டுவாங்க. அவங்க மூஞ்ச பார்த்தாலே நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம் இவங்களாம் பொறாம பிடிச்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா, நெக்ஸ்ட், நீங்க வந்து நல்லா வந்து ஒரு வேலையில இருக்கீங்க, நல்ல ஒரு முன்னேறி வந்துட்டீங்க அப்படின்னா, நீங்க வந்து கடந்த காலத்துல ஏதாவது தப்பு பண்ணியிருப்பீங்க, எது கடந்த காலம் ஏதாவது விஷயம் இருக்கும் பாத்தீங்களா, அதை வச்சு உங்களை வந்து இப்ப கூட அதை வச்சு என்ன செய்யறதுன்னா மத்தவங்க கூட அப்படியே போட்டு போட்டு விடுறது, உங்களை பத்தி பரப்புறது, தப்பான செயல்களை வந்து பரப்புறது. ஏன் இவனை பாத்தியா, இவன் முன்னாடி இப்படிதான் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தா, காலேஜ்ல இவ என்னத்த படிச்சா, இவெல்லாம் இப்ப மேனேஜ் பேங்க்ல வந்து மேனேஜரா இருக்காளாம், இவ வந்து காலேஜ்ல லவ் பண்ணிக்கிட்டு சுத்திக்கிட்டு தெரிஞ்சா, இவ ஒழுங்காவே படிக்க மாட்டா, இவ வந்து இப்ப வந்து இப்படி இருக்காளாம் அப்படின்னு நினைச்சு கூட சொல்லிக்கிட்டு உங்களை போய் தவறான கருத்துக்களை வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. உங்க கூடயே இருந்துகிட்டு மத்தவங்க கிட்ட வந்து பரப்பிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா உங்க பொறாமை வந்து உங்க வளர்ச்சி வந்து உங்களுக்கு வந்து பிடிக்காது. நெக்ஸ்ட் எட்டாவது வந்து உங்களுடைய பர்சனல் லைஃப், அதாவது உங்களோட பர்சனல் லைஃப்பை வந்து எப்படி கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிறது. என்னது, என் என்ன நடக்குது உங்க வீட்டில், நீங்க என்னென்ன பொருள் வாங்குனீங்க, என்ன நகை வாங்குனீங்க, உங்க வீட்டுக்குள்ள வந்து என்னென்னலாம் பொருள்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறது. உங்க லைஃப்பையும் அவங்க லைஃப்பையும் என்ன செய்வாங்க அப்படின்னா கம்பேர் பண்ணுவாங்க. கம்பேர் பண்ணிட்டு நம்மளை விட அவ வந்து வள வளர்ச்சியா இருக்காளே, ஐயா அவகிட்ட ஃப்ரிட்ஜ் இருக்கே, நம்மகிட்ட ஃப்ரிட்ஜ் இல்லையே, ஐயா அவகிட்ட ஏசி இருக்கே, நம்மகிட்ட ஏசி இல்லையே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஒரு பொறாமை எண்ணத்திலே இருப்பாங்க. அதெல்லாம் நீங்க எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலுமே நீங்க என்ன செய்யுங்க அப்படின்னா எதுவுமே நீங்க வந்து மத்தவங்க வந்து ஷேர் பண்ணாதீங்க. பர்சனலா நீங்களே பண்ணிக்கிட்டே இருங்க. உங்க பர்சனலான விஷயத்த வந்து அதுவும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கிற அந்த விஷயத்த வந்து யாருக்கிட்டையுமே சொல்லவே சொல்லாதீங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலுமே நீங்களே பேசி முடிச்சுங்க. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப பொறாம பிடிச்சவங்களா இருப்பாங்க. உங்களுக்கு ஒரு நகை எடுத்து கொடுத்தா பரவாயில்ல, ஒரு தோடோ இல்லை கம்மலோ ஏதாவது செயினோ எடுத்து கொடுத்தா கூட அதை பார்த்து கூட அவங்க வந்து பொறாமப்படுவாங்க. பாத்தியா நல்லா அவங்க புருஷன் நல்லா எடுத்து கொடுக்கான், நமக்கு எடுத்து கொடுக்கல அப்படின்னு நினைச்சு கூட பொறாமப்படுவாங்க. அதனால அவங்களையும் நீங்க வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒன்பது ஆஹ் ஒன்பதாவது வந்து யாரு அப்படின்னா உங்களுக்கு வந்து தவறான அறிகுறியை வந்து சொல்லி அவங்கள வந்து வர வழிநடத்துவாங்க. உங்களுக்கு வந்து தப் ரைட்டான ஒரு பாதையை வந்து காமிக்க மாட்டாங்க. அது அதுல போனா உங்களுக்கு தப்பானது வரும், உங்களுக்கு தப்பான பேர் வரும் அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் என்ன செய்வாங்க அப்படின்னா அதைத்தான் உங்களுக்கு வந்து சொல்லி நீ அதுல போ, உனக்கு நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லி நம்மளுக்கு ஒரு குழியில வந்து விழுக வச்சிருவாங்க. அதனால நீங்க வந்து அந்த மாதிரி ஆட்களையும் நீங்க வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க, பொறாம பிடிச்சவங்களை. நெக்ஸ்ட் பத்தாவது வந்து யாரு அப்படின்னா நீங்க வந்து பழகும் போது உங்களுக்கே தெரியும் அன்கம்ஃபர்டபுளா நீங்க வந்து ஃபீல் பண்ணுவீங்க. இவங்க கூட இருந்தாலே நமக்கு வந்து ஒழுங்காவே எந்த காரியமும் நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி நீங்களே பல தடவை ஃபீல் பண்ணியிருப்பீங்க. எப்படி அப்படின்னா நீங்க இப்போ ஒருத்தர் மூஞ்சில முழிச்சிட்டு அவங்க வந்து உங்க கூட பழகுனவங்க தான் இருப்பாங்க, இருந்தாலும் அவங்க மூஞ்சில முழிச்சிட்டு போனாலே உங்களுக்கு வந்து அந்த காரியம் வந்து விளங்காம போயிடும். ஏன்னா ஆமா அவங்க மூஞ்சில வந்து முழிச்சிட்டு போனோமே இப்படி விளங்காம போயிடுச்சு அப்படின்னு சொல்லி தான் நமக்கு வந்து தோணும். இது எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னா நம்ம வந்து அவங்க மூஞ்சில முழிச்சிட்டு போகணும், ஒரு கோயிலுக்கோ போறேன்னு வைங்களேன், அங்க வந்து கோயிலுக்கு போகும்போது அவங்க வந்து ஒரு பிரார்த்தனை சீட்டுன்னு வச்சு ஒண்ணு கொடுப்பாங்க. அதை வந்து நம்ம ஏதாவது மனசுல உள்ளது வந்து எழுதி வச்சோம் அப்படின்னா அது வந்து நடக்கும். ஆனா அன்னைக்குன்னு பாருங்க அந்த சீட்டு வந்து இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இந்தா வருது அந்தா வருது சொல்லிட்டு நாங்களும் மூணு மணி வரை வெயிட் பண்றோம், வரவே இல்லைங்க. அதோட நாங்க வந்து திரும்பி வந்துட்டோம். இது வந்து எங்க வாழ்க்கையில வந்து நடந்தது, அதுதான் நான் சொல்றேன். அது அது அந்த மாதிரி பொம்பளைங்களும் இருக்காங்க. அதனால நீங்க வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அவங்க மூஞ்சில வந்து முழிச்சிட்டே போகாதீங்க. யாருமே இல்லாத நேரத்துல நீங்க பார்த்துக்கிட்டு போங்க. அப்பதான் நீங்க வந்து வாழ்க்கையில வந்து முன்னேறி வர முடியும். இந்த பொறாமை பிடிச்சவங்களை பத்தி பத்து பேர்த்த பத்தி நீங்க வந்து தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.